ஒரு பக்கம் நம்ம இலக்கியா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜானகி இருந்துட்டு நம்ம இலக்கியாவ வந்து ஏத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஏன்னா இத்தன நாளா பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தெரிய வந்துச்சு. அதாவது அவங்க மேனேஜர் இருந்துட்டு, இந்த மாரி தான் நம்ம கம்பெனி விட்டு அந்த டெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டு போயிடுச்சு அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. எப்படி நடந்துச்சு? அது மட்டும் இல்லாம அந்த டெண்டர் வந்து யார் பேருக்கு போச்சு அப்படின்ற மாரி கேட்கும்போது, எஸ்எஸ்கேவோட பேருக்கு தான் போச்சு அப்படின்ன உடனே இன்னும் பயங்கர ஷாக்கு. அதாவது வேற யாருக்கானா போயிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. இப்படி எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துல காரி துப்புவானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்ட நம்ம கௌதம் இருந்துட்டு, அடுத்ததா இந்த கொட்டேஷன யார் போட்டது அப்படின்ற மாரி கேட்கும்போது, கார்த்திக் தான் அப்படின்ற மாரி வந்து சொன்னோனே பயங்கரமான அதிர்ச்சி. நேரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபீஸ் ஸ்டாஃப் முன்னாடியும் நம்ம கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காரு கௌதம். கண்டிப்பா இது இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைய கொண்டு போய் தான் விடும். ஏற்கனவே நம்ம கார்த்திக் இருந்துட்டு கௌதம் மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பப்ளிக் பிளேஸ்ல வச்சு, அதாவது ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் முன்னாடியுமே வச்சு நம்ம கார்த்திக்க திட்டுறது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கோவம் ஆயிடுச்சு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும்.